ஐயோ, ஒருத்த பொறம்போக்கு நாய் எப்படி போகுது பாரு. என்னடி ஆச்சு? இவனா? இவன் டெய்லி இங்க தாண்டி குடிச்சிட்டு கிடப்பான். இவன் மட்டும் இல்ல, தெருவுக்கு ஒருத்தன் இப்படிதான் கிடக்குறான். இந்த வேலைக்கு வந்தா இதெல்லாம் தாண்டி தான் நம்ம வேலையை பார்க்கணும். ஒரு நிமிஷம் இரு.
என்னக்கா பண்றீங்க?
பாவண்டி, யார் பார்த்த புள்ளன்னு தெரியல, குடிச்சிட்டு இப்படி படுத்து கிடக்குறான். ரோட்ல போற எவனாவது பார்த்தா திருடிட்டு போயிடுவானுங்க.
அப்படி இருக்கிறவங்க தாக்கா இந்த உலகத்துல நிம்மதியா இருக்காங்க. நம்ம பொழப்பு தான் நாறுது. கடைசி வரைக்கும் இந்த குப்பையோட குப்பையா இருந்து செத்து மடிஞ்சிருவோம்ல.
சரி வாங்க போவோம்.